பூஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாம் நிருபம் அதிகாரம் ஐந்து இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற யவனும் தேவனால் பிறந்திருக்கிறான் பிறப்பித்தவரிடத்தில் அன்பு கூறுகிற எவனும் அவரால் பிறப்பிக்கப்பட்டவனிடத்திலும் அன்பு கூறுகிறான் நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்ளும் போது தேவனுடைய பிள்ளைகளிடத்தில் அன்பு கூறுகிறோம் என்று அறிந்து கொள்கிறோம் நாம் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம் அவருடைய கற்பனைகள் பாரமானவைகளும் அல்ல தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும் நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார் இயேசு கிறிஸ்துவாகிய இவரே ஜலத்தினாலும் இரத்தத்தினாலும் வந்தவர் ஜலத்தினாலே மாத்திரமல்ல ஜலத்தினாலும் இரத்தத்தினாலும் வந்தவர் ஆவியானவர் சத்தியமாகையால் ஆவியானவரே சாட்சி கொடுக்கிறவர் பரலோகத்திலே சாட்சியிடுகிறவர்கள் மூவர் பிதா வார்த்தை பரிசுத்த ஆவி என்பவர்களே இம்மூவரும் இருக்கிறார்கள் பூலோகத்திலே சாட்சி இடுகிறவைகள் மூன்று ஆவி ஜலம் இரத்தம் என்பவைகளே இம்மூன்றும் ஒருமைப்பட்டிருக்கிறது நாம் மனுஷருடைய சாட்சியை ஏற்றுக்கொண்டால் அதை பார்க்கிலும் தேவனுடைய சாட்சி இருக்கிறது தேவன் தமது குமாரனை குறித்து கொடுத்த சாட்சி இதுவே தேவனுடைய குமாரனிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் அந்த சாட்சியை தனக்குள்ளே கொண்டிருக்கிறான் தேவனை விசுவாசியாதவனோ தேவன் தம்முடைய குமாரனை குறித்து கொடுத்த சாட்சியை விசுவாசியாததினால் அவரை பொய்யராக்குகிறான் தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார் அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது என்பதே அந்த சாட்சியாம் குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன் தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று நீங்கள் அறியவும் தேவகுமாரனுடைய நாமத்தின் மேல் நீங்கள் இருக்கவும் தேவகுமாரனுடைய நாமத்தின் மேல் விசுவாசமாய் இருக்கிற உங்களுக்கு இவைகளை எழுதியிருக்கிறேன் நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரைப் பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம் நாம் எதைக் கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளைப் பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம் மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்தை தன் சகோதரன் செய்ய ஒருவன் கண்டால் அவன் வேண்டுதல் செய்ய கடவன் அப்பொழுது அவனுக்கு ஜீவனை கொடுப்பார் யாருக்கென்றால் மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவத்தைச் செய்தவர்களுக்கு மரணத்துக்கு ஏதுவான பாவம் உண்டு அதை குறித்து வேண்டுதல் செய்ய நான் சொல்லேன் எல்லாம் பாவம்தான் என்றாலும் மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவமும் உண்டு தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்று அறிந்திருக்கிறோம் தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான் பொல்லாங்கன் அவனைத் தொடான் நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம் என்றும் உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்றும் அறிந்திருக்கிறோம் அன்றியும் நாம் சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்றும் அறிவோம் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்னப்பட்ட சத்தியமுள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம் இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார் பிள்ளைகளே நீங்கள் விக்கிரகங்களுக்கு விலகி உங்களைக் காத்துக் கொள்வீர்களாக ஆமேன் லேவிய ராகமம் அதிகாரம் இருபத்தி ஆறு நீங்கள் உங்களுக்கு விக்கிரகங்களையும் சுரூபங்களையும் உண்டாக்காமலும் உங்களுக்கு சிலையை நிறுத்தாமலும் சித்திரம் தீர்ந்த கல்லை நமஸ்கரிக்கும் பொருட்டு உங்கள் தேசத்தில் வைக்காமலும் இருப்பீர்களாக நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என் ஓய்வு நாட்களை ஆசரித்து என் பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து பயபக்தியாய் இருப்பீர்களாக நான் கர்த்தர் நீங்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் கற்பனைகளை கைக்கொண்டு கொண்டு அவைகளின்படி செய்தால் நான் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழை பெய்ய பண்ணுவேன் பூமி தன் பலனையும் வெளியிலுள்ள மரங்கள் தங்கள் கனியையும் கொடுக்கும் திராட்சை பழம் பறிக்கும் காலம் வரைக்கும் போரடிப்பு காலம் இருக்கும் விதைப்பு காலம் வரைக்கும் திராட்சை பழம் பறிக்கும் காலம் இருக்கும் நீங்கள் உங்கள் அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்டு உங்கள் தேசத்தில் சுகமாய் குடியிருப்பீர்கள் தேசத்தில் சமாதானம் கட்டளையிடுவேன் தத்தளிக்கப்பண்ணுவார் இல்லாமல் படுத்துக் கொள்வீர்கள் துஷ்ட மிருகங்களை தேசத்தில் இராதபடிக்கு ஒளிய பண்ணுவேன் பட்டயம் உங்கள் தேசத்தில் உலாவுவதில்லை உங்கள் சத்துருக்களை துரத்துவீர்கள் அவர்கள் உங்கள் முன்பாக பட்டயத்தால் விழுவார்கள் உங்களில் ஐந்து பேர் நூறு பேரை துரத்துவார்கள் உங்களில் நூறு பேர் பதினாயிரம் பேரை துரத்துவார்கள் உங்கள் சத்துருக்கள் உங்களுக்கு முன்பாக பட்டயத்தால் விழுவார்கள் நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருந்து உங்களை பழுகவும் பெருகவும் பண்ணி உங்களோட என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன் போன வருஷத்து பழைய தானியத்தை சாப்பிட்டு புதிய தானியத்துக்கு இடம் உண்டாகும்படி பழையதை விளக்குவீர்கள் உங்கள் நடுவில் என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன் என் ஆத்மா உங்களை ஆரோசிப்பதில்லை நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாய் இருப்பேன் நீங்கள் என் இருப்பீர்கள் நீங்கள் அடிமைகளாய் அடிமைகளாயிராதபடிக்கு நான் அவர்கள் தேசத்திலிருந்து உங்களை புறப்பட பண்ணி உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர் நீங்கள் எனக்கு செவி கொடாமலும் இந்த கற்பனைகள் எல்லாவற்றின்படி செய்யாமலும் என் கட்டளைகளை வெறுத்து உங்கள் ஆத்மா என் நியாயங்களை ஆலோசித்து என் கற்பனைகள் எல்லாவற்றின்படியும் செய்யாதபடிக்கு என் உடன்படிக்கையை நீங்கள் மீறி போடுவீர்களாகில் நான் உங்களுக்கு செய்வது என்னவென்றால் கண்களை போக பண்ணுகிறதற்கும் இருதயத்தை துயரப்படுத்துகிறதற்கும் திகிலையும் ஈழையையும் காய்ச்சலையும் உங்களுக்கு வரப்பண்ணுவேன் நீங்கள் விதைக்கும் விதை இருக்கும் உங்கள் சத்துருக்கள் அதன் பலனை தின்பார்கள் நான் உங்களுக்கு விரோதமாக என் முகத்தை திருப்புவேன் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக முறிய அடிக்கப்படுவீர்கள் உங்கள் பகைஞர் உங்களை ஆளுவார்கள் துரத்துவார் இல்லாதிருந்தும் ஓடுவீர்கள் இவ்விதமாய் நான் உங்களுக்குச் செய்தும் இன்னும் நீங்கள் எனக்குச் செவிகொடாதிருந்தால் உங்கள் பாவங்களின் நிமித்தம் பின்னும் ஏலத்தனையாக உங்களைத் தண்டித்து உங்கள் வல்லமையின் பெருமையை முறித்து உங்கள் வானத்தை இரும்பைப் போலவும் உங்கள் பூமியை வெண்கலத்தைப் போலவும் ஆக்குவேன் உங்கள் பலன் விருதாவிலே செலவழியும் உங்கள் தேசம் தன் பலனையும் தேசத்தின் மரங்கள் தங்கள் கனிகளையும் கொடுக்க மாட்டாது நீங்கள் எனக்கு செவி கொடுக்க மனதில்லாமல் எனக்கு எதிர்த்து நடப்பீர்களானால் நான் உங்கள் பாவங்களுக்கு தக்கதாக இன்னும் ஏழத்தனை வாதையை உங்கள் மேல் வரப்பண்ணி உங்களுக்குள்ளே வெளியின் துஷ்ட மிருகங்களை வரவிடுவேன் அவைகள் உங்களை பிள்ளைகள் அற்றவர்களாக்கி உங்கள் மிருக ஜீவன்களை அழித்து உங்களை குறைந்து போக பண்ணும் உங்கள் வழிகள் பாழாய் கிடக்கும் நான் செய்யும் தண்டனையினால் நீங்கள் குணப்படாமல் எனக்கு எதிர்த்து நடந்தால் நான் உங்களுக்கு எதிர்த்து நடந்து உங்கள் பாவங்களை நிமித்தம் ஏலத்தனையாக வாதித்து என் உடன்படிக்கையை மீறினதற்கு பழிவாங்கும் பட்டயத்தை உங்கள் மேல் வரப்பண்ணி நீங்கள் உங்கள் பட்டணங்களில் சேர்ந்த பின் கொள்ளை நோயை உங்கள் நடுவிலே அனுப்புவேன் சத்துருவின் கையில் ஒப்புக் கொடுக்கப்படுவீர்கள் உங்கள் அப்பம் என்னும் ஆதரவு கோலை நான் முறித்து போடும்போது பத்து ஸ்திரீகள் ஒரே அடுப்பில் உங்கள் அப்பத்தை சுட்டு அதை திரும்ப உங்களுக்கு நிறுத்துக் கொடுப்பார்கள் நீங்கள் சாப்பிட்டும் திருப்தி அடைய மாட்டீர்கள் இன்னும் இவைகள் எல்லாவற்றாலும் நீங்கள் எனக்கு செவிகொடாமல் எனக்கு எதிர்த்து நடந்தால் நானும் உக்கிரத்தோடு உங்களுக்கு எதிர்த்து நடந்து நானே உங்கள் பாவங்களை நிமித்தம் உங்களை ஏழத்தனையாய் தண்டிப்பேன் உங்கள் குமாரரின் மாம்சத்தையும் உங்கள் குமாரத்திகளின் மாம்சத்தையும் புசிப்பீர்கள் நான் உங்கள் மேடைகளை அழித்து உங்கள் விக்கிரக சிலைகளை நிற்த்தூளியாக்கி உங்கள் உடல்களை உங்கள் நரகலான தேவர்களுடைய உடல்கள் மேல் எரிவேன் என் ஆத்மா உங்களை அரோசிக்கும் நான் உங்கள் பட்டணங்களை வெறுமையும் உங்கள் பரிசுத்த ஸ்தலங்களை பாழுமாக்கி உங்கள் சுகந்த வாசனையை முகராதிருப்பேன் நான் தேசத்தை பாழாக்குவேன் அதிலே குடியிருக்கிற உங்கள் சத்துருக்கள் பிரமிப்பார்கள் ஜாதிகளுக்குள்ளே உங்களை சிதற அடித்து உங்கள் பின்னாக பட்டயத்தை உருவுவேன் உங்கள் தேசம் பாழும் உங்கள் பட்டணங்கள் ஆகும் நீங்கள் உங்கள் சத்துருக்களின் தேசத்தில் இருக்கும்போது தேசமானது பாலாய் கிடைக்கிற நாளெல்லாம் தன் ஓய்வு நாட்களை ரம்யமாய் அனுபவிக்கும் அப்பொழுது தேசம் ஓய்வடைந்து தன் ஓய்வு நாட்களை ரம்யமாய் அனுபவிக்கும் நீங்கள் அதிலே குடியிருக்கும்போது அது உங்கள் ஓய்வு வருஷங்களில் ஓய்வடையாதபடியினாலே அது பாலாய்க் கிடக்கும் நாளெல்லாம் ஓய்வடைந்திருக்கும் உங்களில் உயிரோடு இருப்பவர்களின் இருதயங்கள் தங்கள் சத்துருக்களின் தேசங்களில் மனத்தளர்ச்சி அடையும்படி செய்வேன் அசைகிற இலையின் சத்தமும் அவர்களை ஓட்டும் அவர்கள் பட்டயத்திற்கு தப்பி ஓடுகிறது போல ஓடி துரத்துவார் இல்லாமல் விழுவார்கள் துரத்துவார் இல்லாமல் பட்டயத்துக்கு முன் விழுவது போல ஒருவர் மேல் ஒருவர் இடறி விழுவார்கள் உங்கள் சத்துருக்களுக்கு முன் நிற்க உங்களுக்கு பலன் இராது பிற அழிந்து போவீர்கள் உங்கள் சத்துருக்களின் தேசம் உங்களை பட்சிக்கும் உங்களில் தப்பினவர்கள் தங்கள் அக்கிரமங்களின் நிமித்தமும் தங்கள் பிதாக்களின் அக்கிரமங்களின் நிமித்தமும் உங்கள் சத்துருக்களின் தேசங்களில் போவார்கள் அவர்கள் எனக்கு விரோதமாக துரோகம் பண்ணி நடப்பித்த தங்கள் அக்கிரமத்தையும் தங்கள் பிதாக்களின் அக்கிரமத்தையும் அறிக்கை மன்றி அவர்கள் எனக்கு எதிர்த்து நடந்தபடியினால் நானும் அவர்களுக்கு எதிர்த்து நடந்து அவர்களுடைய சத்துருக்களின் தேசத்திலே அவர்களை கொண்டு போய் விட்டதையும் அறிக்கையிட்டு விருத்த சேதனமில்லாத தங்கள் இருதயத்தை தாழ்த்தி தங்கள் அக்கிரமத்துக்கு கிடைத்த தண்டனையை நியாயம் என்று ஒத்துக்கொண்டால் நான் யாக்கோவோடே பண்ணின என் உடன்படிக்கையையும் ஈசாக்கோடை பண்ணின என் உடன்படிக்கையையும் ஆபிரஹாமோடே பண்ணின என் உடன்படிக்கையையும் நினைப்பேன் தேசத்தையும் நினைப்பேன் தேசம் அவர்களாலே விடப்பட்டு பாழாய்க் கடக்கிறதினாலே தன் ஓய்வு நாட்களை ரம்மியமாய் அனுபவிக்கும் அவர்கள் என் நியாயங்களை அவமதித்து அவர்களுடைய ஆத்மா என் கட்டளைகளை வெறுத்தபடியினால் அடைந்த தங்களுடைய அக்கிரமத்தின் தண்டனையை நியாயம் என்று ஒத்துக்கொள்ளுவார்கள் அவர்கள் தங்கள் சத்துருக்களின் இருந்தாலும் நான் அவர்களை நிர்மூலமாக்கத்தக்கதாகவும் நான் அவர்களுடைய பண்ணின என் உடன்படிக்கையை அபத்தமாக்கத்தக்கதாகவும் நான் அவர்களை கைவிடவும் வெறுக்கவும் மாட்டேன் நான் அவர்கள் தேவனாகிய கர்த்தர் அவர்களுடைய இருக்கும்படிக்கு நான் புறஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக எகிப்து தேசத்திலிருந்து அவர்களை புறப்படச் செய்து அவர்களுடைய முன்னோர்களோட நான் பண்ணின உடன்படிக்கையை அவர்கள் நிமித்தம் நினைவு கூறுவேன் நான் கர்த்தர் என்று சொல் என்றார் கர்த்தர் தமக்கும் இஸ்ரேல் சந்ததியாருக்கும் நடுவே இருக்கும்படி மோசையைக் கொண்டு சீனாய் மலையின் மேல் கொடுத்த கட்டளைகளும் நியாயங்களும் இவைகளே ராகமம் அதிகாரம் இருபத்தி ஏழு பின்னும் கர்த்தர் மோசையை நோக்கி நீ இஸ்ரேல் புத்திரதோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால் யாவாம் ஒருவர் ஒரு விசேஷித்த பொருத்தனை பண்ணியிருந்தால் பொருத்தனை பண்ணப்பட்டவர்கள் உன் மதிப்பின்படி கர்த்தருக்கு உரியவர்கள் இருபது வயது முதல் அறுபது வயதுக்கு உட்பட்ட ஆண் பிள்ளையை நீ பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கலாகிய ஐம்பது வெள்ளிச் சேக்கலாகவும் பெண் பிள்ளையை முப்பது சேக்கலாகவும் மதிப்பாயாக ஐந்து வயது முதல் இருபது வயதுக்கு உட்பட்ட ஆண் பிள்ளையை இருபது சேக்கலாகவும் பெண் பிள்ளையை பத்து சேக்கலாகவும் ஒரு மாதம் முதல் ஐந்து வயதுக்கு உட்பட்ட ஆண் பிள்ளையை ஐந்து சேக்கலாகவும் பெண் பிள்ளையை மூன்று வெள்ளி சேக்கலாகவும் அறுபது வயது தொடங்கி அதற்கு மேற்பட்ட வயதுள்ள ஆண் பிள்ளையை பதினைந்து சேக்கலாகவும் பிள்ளையை பத்து சேக்கலாகவும் மதிக்க கடவாய் உன் மதிப்பின்படி செலுத்தக்கூடாத இருந்தால் அவன் ஆசாரியனுக்கு முன்பாக வந்து நிற்க கடவன் ஆசாரியன் அவனை மதிப்பானாக பொருத்தனை பண்ணினவனுடைய திராணிக்கேற்றபடி ஆசாரியன் அவனை மதிக்க கடவன் ஒருவன் பொருத்தனை பண்ணினது கர்த்தருக்கு பலியிடப்படத்தக்க மிருக ஜீவனானால் அவன் கர்த்தருக்கு கொடுக்கிற அப்படிப்பட்டதெல்லாம் பரிசுத்தமாய் இருப்பதாக அதை மாற்றாமலும் வேறுபடுத்தாமலும் இருப்பானாக இழப்பமானதற்குப் பதிலாக நலமானதையும் நலமானதற்கு பதிலாக இழப்பமானதையும் செலுத்தாமல் இருப்பானாக அவன் மிருகத்திற்கு பதிலாக மிருகத்தை மாற்றிக் கொடுப்பானாகில் அப்பொழுது அதுவும் அதற்கு பதிலாக கொடுத்ததும் பரிசுத்தமாய் இருப்பதாக அது கர்த்தருக்கு பலியிடப்படத் தகாத சுத்தமல்லாத யாதொரு மிருகமானால் அதை ஆசாரியனுக்கு முன்பாக கடவன் ஆசாரியன் அது நல்லதானாலும் இழப்பமானதானாலும் அதை மதிப்பானாக உன் மதிப்பின்படியே இருக்க கடவது அது மீட்டுக்கொள்ள மனதாயிருந்தானாகில் உன் மதிப்போட ஐந்தில் ஒரு பங்கை கூட்டிக் கொடுக்க கடவன் ஒருவன் தன் வீட்டை கருத்திற்கு பரிசுத்தம் என்று நேர்ந்து கொண்டால் ஆசாரியன் அதன் நலத்துக்கும் இழப்பத்துக்கும் தக்கதாக அதை மதிக்க கடவன் ஆசாரியன் மதிக்கிறபடி அது இருக்க கடவது தன் வீட்டை பரிசுத்தம் என்று நேர்ந்து கொண்டவன் அதை மீட்டுக்கொள்ள மனதாயிருந்தால் நீ மதிக்கும் திரவியத்தோட ஐந்தில் ஒரு பங்கை கூட்டிக் கொடுக்க கடவன் அப்பொழுது அது அவனுடையதாகும் ஒருவன் தன் காணியாட்சியான வயலில் யாதொரு பங்கை கர்த்தருக்கு பரிசுத்தம் என்று நேர்ந்து கொண்டால் உன் மதிப்பு அதன் விதைப்புக்கு தக்கதாய் இருக்க வேண்டும் ஒரு கலம் வார்க்கோதுமை விதைக்கிற வயல் ஐம்பது வெள்ளிச்சேக்கலாக மதிக்கப்பட வேண்டும் யூபிலி வருஷம் முதல் அவன் தன் வயலை பரிசுத்தம் என்று நேர்ந்து கொண்டால் அது உன் மதிப்பின்படி இருக்க வேண்டும் யூபிலி வருஷத்துக்குப் பின் தன் வயலை பரிசுத்தம் என்று நேர்ந்து கொண்டானானால் யூபிலி வருஷம் மட்டுமல்ல மற்ற வருஷங்களின்படியே ஆசாரியன் திரவியத்தை கணக்கு பார்த்து அதற்குத் தக்கது உன் மதிப்பிலே தள்ளப்பட வேண்டும் வயலை பரிசுத்தம் என்று நேர்ந்து கொண்டவன் அதை மீட்டுக்கொள்ள மனதாயிருந்தால் உன் மதிப்பான திரவியத்தோட ஐந்தில் ஒரு பங்கை கூட்டிக் கொடுக்க கடவன் அப்பொழுது அது அவனுக்கு உறுதியாகும் அவன் வயலை கொள்ளாமல் வயலை வேறொருவனுக்கு விற்று போட்டால் அது திரும்ப மீட்கப்படாமல் யூபிலி வருஷத்தில் மீட்கப்படும்போது சாபத்தீடான வயலாக கர்த்தருக்கென்று இருக்க கடவது அது ஆசார் எனக்கு காணியாட்சியாகும் ஒருவன் தனக்கு காணியாட்சி வயலாயிராமல் தான் விலைக்கு வாங்கின ஒரு வயலை கர்த்தருக்கு பரிசுத்தம் என்று நேர்ந்து கொண்டால் அது யூபிலி வருஷம் மட்டும் உன் மதிப்பின்படி பெறும் விலை இன்னதென்று ஆசாரியன் அவனுடைய கணக்கு பார்த்து அந்த உன் மதிப்பை கர்த்தருக்கு பரிசுத்தமாய் இருக்கும்படி அவன் அந்நாளிலே கொடுக்கக் கடவன் யார் கையிலே அந்த வயலை கொண்டானோ அந்த காணியாட்சிக்காரன் வசமாய் அது யூபிலி வருஷத்தில் திரும்பச் சேரும் உன் மதிப்பெல்லாம் பரிசுத்த பரிசுத்தலத்தில் சேக்கல் கணக்காய் இருக்கக் கடவது ஒரு சேக்கலானது இருபது கேரா தலையீற்றானவைகள் கர்த்தருடையது ஆகையால் ஒருவரும் தலையீற்றாகிய மிருக ஜீவனை பரிசுத்தம் என்று நேர்ந்து கொள்ளலாகாது அது மாடானாலும் ஆடானாலும் கர்த்தருடையது சுத்தமல்லாத மிருகத்தினுடைய தலை ஈற்றானால் அதை அவன் உன் மதிப்பின்படி மீட்டுக்கொண்டு அதனுடனே ஐந்தில் ஒரு பங்கை கூட்டிக் கொடுக்க கடவன் மீட்கப்படாமல் இருந்தால் உன் மதிப்பின்படி அது கடவது ஒருவன் தன் வசத்தில் நர நரஜீவனிலாவது மிருக ஜீவனிலாவது காணியாட்சி நிலத்திலாவது எதையாகிலும் கர்த்தருக்கென்று சாபத்தியடாக நேர்ந்து கொண்டால் அது விற்கப்படவும் மீட்கப்படவும் கூடாது நேர்ந்து கொள்ளப்பட்டவைகளெல்லாம் கர்த்தருக்காக பரிசுத்தமாயிருக்கும் நரஜீவனில் சாபத்தியடாக நியமிக்கப்பட்டவைகளெல்லாம் மீட்கப்படாமல் கொலை செய்யப்பட கடவது தேசத்திலே நிலத்தின் வெத்திலும் விருட்சங்களின் கனியிலும் தசம எல்லாம் கர்த்தருக்கு உரியது அது கர்த்தருக்கு பரிசுத்தமானது ஒருவன் தன் தசம தசமபாகத்திலே எவ்வளவாவது மீட்டுக்கொள்ள மனதாயிருந்தானால் அதனுடன் ஐந்தில் ஒரு பங்கை கூட்டிக் கொடுக்க கடவன் போலின் கீழ்ப்பட்ட ஆடு மாடுகளிலே பத்தில் ஒரு பங்காகிறதெல்லாம் கர்த்தருக்கு பரிசுத்தமானது அது நல்லதோ இழப்பமானதோ என்று அவன் பார்க்க வேண்டாம் அதை மாற்றவும் வேண்டாம் மாற்றினால் அதுவும் அதற்கு பதிலாக கொடுக்கப்பட்டதுமாகிய இரண்டும் பரிசுத்தமாகும் அது மீட்கப்படக்கூடாதென்று அவர்களுடைய சொல் என்றார் இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லும்படி கர்த்தர் சீனாய் மலையில் மோசைக்கு விதித்த கட்டளைகள் இவைகளே